நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டெய்லி லைஃப்பில் நம்ம சமைக்கும்போது சூப்பரான 20 டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, முட்டை வறுவல் செய்யும்போது அசைவ வாசனை வராமல் இருக்கிறதுக்கு கொத்தமல்லியை கசக்கி கிளறும் போது சேர்த்து பாருங்கள், வாசம் நீங்கிவிடும். புட்டு செய்யும் போது பச்சை வாசனை வராமல் இருக்க புட்டுக்கு அரிசியை ஊற வைக்கும் முன்பு வாணலியில் லேசாக வறுத்து ஊற வைக்கணும். அல்லது புட்டுக்கு அரைத்த மாவை வாணலியில் வறுத்து வேக வைக்கணும். அப்போது சுவையாக இருக்கும். ஜாம், ஊறுகாய் பாட்டில், நெய் பாட்டில் மூடி டைட்டாக திறக்க முடியாதபடி இருந்தால் மூடியின் விளிம்பில் ஒரு ரப்பர் பேண்டை போட்டுவிட்டு பிறகு திறந்தால் சுலபமாக திறக்க வரும். அரிசி, ரவை, மைதா ஆகியவற்றுக்கான பாத்திரங்களில் சிறிது வசம்பை தட்டி போட்டு வச்சா பூச்சி புழுக்கள்லாம் வராமல் இருக்கும். கடலைப்பருப்பு போலி செய்யும்போது பொடித்த சர்க்கரையை சேர்த்தா கடலைப்பருப்பு போலி நிறமாகவும் சுவையாகவும் மெல்லியதாகவும் இருக்கும். காய்ந்து போன ரொட்டி துண்டுகளை இட்லி பாத்திரத்தில் வைத்து மூடி ஆவியில் வேக வைத்து எடுத்து பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி அரைக்கும்போது தேங்காய் சட்னிக்கு அதற்குரிய பொருட்களுடன் தனியாவையும் சேர்த்து அரைச்சி பாருங்க, சுவை கூடுதலாகவே இருக்கும். சமையலுக்கு சின்ன வெங்காயம் பயன்படுத்துவதற்கு முன்பு அதன் மேல் சிறிது எண்ணெயை தடவி வெயிலில் எடுத்து வைங்க. பிறகு தோலை சுலபமாக உரிக்க வரும். சமையலும் எளிதாக முடியும். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் செய்யும்போது 1 டீஸ்பூன் ரவையை சேர்த்து ரோஸ்ட் செய்தால் மொறுமொறுப்போடு இருப்பதோடு கிழங்கும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கூட்டுக்கு உளுந்து தாளிப்பதை விட வேர்க்கடலையை வறுத்து ஒன்றிரண்டாக பொடித்து போட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். வெங்காய பஜ்ஜிக்கான வெங்காயத்தை தோலை உரிக்காமல் வட்டமாக வெட்டிவிட்டு பின்னர் தோலை உரித்தால் வெங்காயம் தனித்தனியாக பிரியாமல் வட்டமாக இருக்கும். பாலேடு, தயிர் ஏடுகளை பாட்டிலில் போட்டு குலுக்க வெண்ணெய், மோர் ஒரே நேரத்தில் கிடைக்கும். நமுத்து போன பிஸ்கெட்டை ஒன்று ரெண்டாக பொடித்து பழங்களுடன் கலந்து ஃப்ரூட் சேலட் செய்தால் மிகவும் ருசியாக இருக்கும். பூசணிக்காயை சமைக்கும்போது விதைகளுடன் கூடிய ஜவ்வு போன்ற பகுதியை தூக்கி எறிந்து விடாமல் அதை தோசைக்கு அரைக்கும் மாவோடு சேர்த்து அரைத்தால் மிருதுவான தோசை ரெடி. முருங்கைக்கீரையை சமைக்கும் போது சிறிதளவு சர்க்கரையை கலந்து சமைத்தால் ஒன்றோடு ஒன்று ஒட்டி போகாமல் உதிரியாக இருக்கும். கரைத்த பஜ்ஜி மாவை மிக்சியில் ஒரு அடி அடித்து பஜ்ஜி போட்டால் மிருதுவாக உப்பி வரும். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், உப்பு, புளி ஆகியவற்றை மையாக அரைத்து பிரெட் ஸ்லைஸில் ஒரு புறம் தடவி நெய்விட்டு டோஸ்ட் செய்தால் தனி சுவையை தரும். எலுமிச்சை சாறு மற்றும் தண்ணீரை ஒரு பவுலில் கலந்து கொள்ளுங்கள். ஃப்ரூட் சேலட் செய்யும்போது பழங்களை நறுக்கி உடனே இந்த கலவையில் நனைத்து எடுத்தால் பழங்கள் நீண்ட நேரத்துக்கு சுருங்காமல் இருக்கும். 1 கப் புழுங்கலரிசியை பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் பொடி செய்து கொள்ளவும். தேங்காய் துருவல் தூவ வேண்டிய பொரியல்களில் தேங்காய் துருவலுக்கு பதிலாக இந்த அரிசி பொடியை தூவலாம். இப்படி செய்தால் பொரியல் நீண்ட நேரம் கெட்டுப்போகாமல் இருக்கும். கேரட்டை தோல் சீவி 5 நிமிடங்கள் தண்ணீரில் போட்டு ஊற வைக்கவும். பிறகு எடுத்து துருவினால் கேரட் மிருதுவாகி எளிதாக துருவ வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.